ஆத்மா வணக்கம், குருவே சரணம். அதாவது ஞான உதயத்தை பற்றி எல்லாத்துக்கும் ஒரு அபிப்பிராயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஞான உதயம்னா என்ன, அதை நோக்கி எப்படி போகிறது, ஞானம்னா முதல்ல என்ன, அதற்கான தெளிவு என்ன, மனித வாழ்க்கையில் ஏன் ஞானத்தை முக்கியத்துவமாக சொல்கிறாங்க, மகான்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க ஏன் ஞானம்ன்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி முன்வைக்கிறாங்க, நமக்குள்ளே இருக்கிற கேள்வியில் ஞானம் கிடைச்சா எல்லாத்துக்கும் பதில் கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணமும் நமக்குள்ளே எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஞானம்னா என்ன அப்படிங்கிற கேள்வியில் அது மேலே நிறைய ஆசைகளை வச்சுருந்தோம். அந்த ஆசைகள் எப்படிப்பட்டதாக இருக்குது அப்படின்னா, ஞானம் கிடைச்சா எனக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி ஆயிரும், ஞானம் கிடைச்சா எனக்கு எல்லாமே வந்துடும், ஞானம் கிடைச்சா இந்த உலகத்தை நான் ஆட்சி பண்ணுற அளவுக்கு எனக்கு எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே நிறைய கற்பனைகள் ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் உண்மையில் ஞானம்னா என்ன, ஞானத்துக்கு நம்ம ஆசைப்படலாமா வேணாமான்னு சொல்லிட்டு புத்தர் ஒரு சின்ன கருத்து சொல்லியிருக்காரு. அது வந்து எப்படிப்பட்டது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன டீட்டெயிலாக பார்ப்போம். புத்தரோட முதல் கோட்பாடு, அதாவது முதல் போதனைனா என்ன அப்படின்னா, ஆசை தான் வந்து துன்பத்துக்கு காரணம்னு சொல்கிறார். அந்த ஆசையை நீக்கிட்டா துன்பமெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறார். ஞானமும் அப்படிப்பட்டது தான். ஆனால் ஞானத்தில் ஒரு விஷயம் இருக்குது, ஞானத்துக்கு நம்ம ஆசைப்படுறோம், அது சரியா தப்பா அப்படிங்கிறத புத்தர் எப்படி சொல்கிறாருன்றதை பார்க்கலாம். மனம் வந்து ரெண்டு விதமாக பயணிக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று கடந்த கால நினைவுகளையும் எதிர்கால இயக்கங்களையும் வச்சு தான் மனம் வந்து பயணிக்குது. அப்போ கடந்த கால நினைவுகளில் வந்து மனம் ப பயணிக்கும்போது கடந்த காலம் என்ன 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 கேட்டகரியில் இருக்குது அப்படின்னா, எனக்கு இது கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கேட்டகரியிலையும், வருங்கால நினைவு வந்து அதை கிடைக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியிலையும் ஓடுது. இதில் நம்ம ஞானம் அடையணுன்ற ஒரு வார்த்தை கூட ஒரு எதிர்கால சிந்தனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார் புத்தர். அந்த எதிர்கால சிந்தனையில் அது ஆசையாக மறுமலர்ச்சி அடைஞ்சு அது வந்து ஒரு ஏக்கமாக பரிணமிக்குது அப்படின்னு சொல்கிறார். அது ஒவ்வொரு நாளும் தீவிரப்படும் போது அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கத்தை வச்சு மனம் ஒரு போராட்டம் நடத்துது. நம்மளை ஏமாத்துறதுக்கு உண்டான ஒரு போராட்டம், தன்னோட வாழ்நாளை நீட்டிக்கிறதுக்கு உண்டான ஒரு போராட்டமாக அது எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, அதுவே ஞானத்துக்கு தடையாக இருக்குது. அந்த தடை ஞானத்தை அடைய விடாமலே பண்ணிரும் அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்கிறார். ஞானம்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஞானத்தோட ஒரே வேலையில் முடிக்கணும் அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஞானம் இயல்பு நிலை அப்படின்னு சொல்கிறார். அந்த இயல்பு நிலை எப்போதுமே ஆனந்தமான இந்த இன்றைய நாளில் வாழக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்கிறார். எதையுமே அன்பு ரீதியாக ஏற்றுக்கக்கூடிய ஒரு தருணம், அதாவது ஒரு சரணாகதி, அன்பு, வாழ்க்கையை ஒரு ஒரு நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு ஏக்கங்களும் இல்லாமல், எந்த ஒரு ஆசைகளும் இல்லாமல் அமைதியான முறையில் சாந்தமாக கொண்டு போகிற ஒரு தருணம்னு சொல்கிறாரு. அப்படி இருக்கையில் கடந்த காலமும் நமக்கு தேவையற்றது தான், வருங்காலமும் நமக்கு தேவையற்றது தான். நிகழ்காலத்தில் நம்ம உழைச்சாதான் வருங்காலமும் செழிக்கும், கடந்த காலம் மறையும். இதைத்தான் புத்தர் வந்து நமக்கு தெளிவாக சொல்கிறாரு. மனதிற்கு ரெண்டு விதமான ஆசைகள் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று முளைக்காத ஆசை, இன்னொன்று முளைக்கிற ஆசை. அதாவது எப்படின்னா, ஒரு விதையை வந்து வருங்காலத்தில் தூவி விட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பயணிக்கும். இல்லை அப்படின்னா கடந்த காலத்தில் அந்த விதை முளைக்காமல் போனதை நினச்சி அதுக்கான ஏக்கத்தோடு இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தில் மனம் வந்து எப்போதுமே நீர் விட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளை அழுக வச்சு அது வேடிக்கை பார்க்கும். அந்த கண்ணீரை தான் வருங்காலத்துக்கும் பாய்ச்சும், கடந்த காலத்துக்கும் பாய்ச்சும். இப்படி பாய்ச்சும்போது நம்மளோட உயிராற்றலை அது முழுமையாக குடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க மகான்கள். அந்த உயிராற்றல் முழுமையாக குடிக்கப்பட்டோன்னே வாழ்நாள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட ஏக்கம், நம்ம என்ன வாழ்ந்தோம், என்ன சாதித்தோம், நம்ம ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறிச்சா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறியாக தான் இருக்குது. அப்படி இருக்கையில் இந்த ஏக்கங்களை எல்லாம் மறந்து நிகழ்காலத்தில் நம்ம வாழ பழகிக்கிட்டோம் அப்படின்னா ஞானத்தில் தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி புத்தர் சொல்கிறார். அந்த ஞானம் வந்து மனதை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே, அதாவது மனம்ன்றது ஒரு நாய் மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டாலும் கூட அந்த நாய் அந்த நாய்க்கு எப்போ தேவைப்படணுமோ அப்போ அவுத்து விட்டால் போதுமே தவிர, அது நம்ம கேட்டுக்குள்ளேயும் நம்மளோட சுற்று வட்டாரத்துக்குள்ளேயும் அது இருக்கும்போது அதை கழட்டி விடலாம். ஆனால் அது நம்ம சுற்று வட்டாரத்தை தாண்டி அது இருக்கும்போது அதுக்கு சங்கிலின்னு ஒன்று தேவைப்படுது. அதாவது கட்டுப்பாடுன்ற ஒரு சங்கிலி தேவைப்படுது. அந்த சங்கிலி இல்லை அப்படின்னா மனம் தன் தான் போன போ தன்னோட போக்கில் போய் அது மற்றவங்களையும் சேதப்படுத்தி நம்மளையும் நாமளே சேதப்படுத்திக்கிட்டு வாழ்நாளை தேவையற்றதாக்கி அது ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்படி இருக்கையில் மனதை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் நம்பக்கூடாது அப்படிங்கிறதையும், மனதை ஒரு வேலையால் தான் நம்ம வச்சுருக்கணுமே தவிர அதை வந்து ஒரு எல்லா விஷயத்துக்குமான ஒரு பார்ட்னராக சேர்த்திக்க கூடாது அப்படின்னு எல்லா மகான்களும் சொல்கிறாங்க. புத்தர் முக்கியமாக சொல்கிறாரு, ஆசைகளை உருவாக்கவே கூடாது அப்படின்னு புத்தர் சொன்னதுக்கான காரணம் என்னென்னா, ஆசைகள் வந்து எதிர்கால சிந்தனையை நோக்கி கூட்டிகிட்டு போகக்கூடியது. நிகழ்காலத்தில் நம்ம தேவைகளை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம நிகழ்காலத்தில் வேகமாக செயல்பட்டோம் அப்படின்னா வருங்காலத்தில் நம்ம நமக்கு தேவைக்கு அதிகமாக எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சரணாகதியும் அப்படிப்பட்டது தான். பகவத்கீதையில் கூட சொல்லுவார் கிருஷ்ணர் சொல்கிறது என்னென்னா, அதாவது அவரை சரணடைய சரணடைஞ்சு எவன் எவன் ஒருவன் கா காலத்துக்கும் வேலை செய்கிறானோ, அதாவது இறைவனை சரணடைஞ்சு எவன் ஒருத்தன் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் காலத்துக்கும் வேலை செய்கிறானோ அவனுக்கு நானே கூட இருந்து எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார். அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, எதையுமே எதிர்பார்க்காம வேலை செஞ்சால் என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் எதையுமே எதிர்பார்க்காம வேலை செய்யும்போது வேலை முழுமையாக நிறைவடையும். அங்கே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் முழு திருப்தியோடு அது செயல செயலாகும். அப்படி இருக்கையில் அந்த செயல் வெற்றியையும் வெற்றியும் சேர்ந்து அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வெற்றி வந்து நமக்கு தேவையான அத்தனையுமே நம்மளால் கொடுக்க முடியும், கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் எல்லா தேவைகளையுமே அது பூர்த்தி செஞ்சு நமக்கு தேவையானதையும் அது கொண்டு வந்து சேர்க்குன்றது தான் அந்த சரணடைதல் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம்னு சொல்கிறாங்க. அப்போது ஒவ்வொரு வேலையும் நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா முழு நிறைவடைஞ்ச வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலையில் நமக்கு எப்போதுமே ஆசைகள், பற்றுதல் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அது நம்மளோட தேவையும் பூர்த்தி செஞ்சு அதோட அதோட நோக்கமான அந்த பூமி பூமிக்குள்ளே அது வந்திருக்க நோக்கமான எல்லா நோக்கத்தையும் அது சரிப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேலை, அந்த செயல், அந்த கர்மா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விஷயம். இதைத்தான் அங்கே சொல்கிறாங்க. ஆசைகளை தவிர்த்து நம்ம வந்து கரெக்டாக பயணித்தோம் அப்படின்னா ஞானம் அடைதல் என்பது எளிதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஞானத்திலே வாழக்கூடிய ஒரு தருணமும் நம்ம திருப்தியும் அடைஞ்ச ஒரு நிலையை ஏற்பட்டு ஞானத்திலேயே நம்ம வந்து இறைவனடி சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குன்றத சொல்லிக்கிட்டு ஆத்ம வணக்கம் சொல்லி நன்றி சொல்லிக்கிறேன். ஆத்ம வணக்கம். நன்றி.